வணக்கம் Live Chennai.com viewers. 1 மணி நேரத்தில் சென்னையிலிருந்து விழுப்புரம் செல்ல முடியுமா? எஸ், எங்களால் அதை சாத்தியப்படுத்த முடியும் என்று புயல் வேகத்தில் செல்ல காத்திருக்கும் மின்னல் வேக ரயிலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். சென்னையில் பெருகி வரும் மக்கள் தொகையின் பயன்பாட்டிற்கு ஏற்ப போக்குவரத்துக்காக என்னதான் மெட்ரோ சேவை இருந்தாலும் இன்னும் பல மக்களின் தேவைகள் நிறைவேறாமலே இருக்கிறது. இதை பூர்த்தி செய்யும் விதமாக தற்போது மெட்ரோவுக்கு இடையில் RRTS என்கிற புதிய சேவை தொடங்கப்பட உள்ளது. அது என்னப்பா RRTS என்றால், ரெஜினல் ரேபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் என்பதுதான் இந்த RRTS. இதை தமிழில் விரைவான மண்டல ரயில் போக்குவரத்து என்றும் சொல்லலாம். சரிங்க, இந்த RRTS எங்கெங்க இப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை டு விழுப்புரம், சென்னை டு வேலூர், கோயம்புத்தூர் டு சேலம் உள்ளிட்ட இந்த ரயில் பாதைகளில் இந்த RRTS செயல்பட உள்ளது. இந்த RRTS போக்குவரத்து வழித்தடத்தை அமைக்க சிறப்பு சர்வேக்கள் செயல்பட தொடங்கிவிட்டது. இதன்படி இந்த RRTS வழித்தடத்தில் இயங்கும் மின்னல் வேக ரயில்கள் கிலோமீட்டருக்கு சுமார் 160 கிலோமீட்டர் முதல் 180 கிலோமீட்டர் வரையும் செல்லக்கூடியதாக இருக்குமாம். இது மட்டுமல்லாமல் இந்த ரயில்களில் ஏசி கோச், ஒய்ஃபை வசதி, ஆட்டோமேட்டிக் டோர்ஸ், அதாவது தானாகவே திறந்து மூடும் அமைப்புடைய கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது தற்போது கிடைத்திருக்கும் தகவல்கள். இந்த ரயில் முதல் கட்டமாக Delhi to Meerut, Delhi to Alwar, Delhi to Panipat உள்ளிட்ட வழித்தடங்களில் செயல்பட இருக்கிறதாம். தமிழ்நாடு அரசின் கடந்த ஆண்டு பட்ஜெட் தாக்கலின் போது 1 மணி நேரத்தில் மின்னல் வேகத்தில் 160 கிலோமீட்டருக்கு மேலே செல்லும் இந்த ரயில்கள் தமிழ்நாட்டில் 3 வழித்தடங்களில் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கான அறிக்கைகளை ஏற்பாடு செய்ய சென்னை மெட்ரோ நிறுவனத்திற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. இந்த ரயில்கள் சென்னையிலிருந்து விழுப்புரம் செல்வதற்கான வழித்தடங்கள் என்று பார்த்தால், சென்னை முதல் தாம்பரம், தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, செங்கல்பட்டிலிருந்து திண்டிவனம், திண்டிவனத்திலிருந்து நேரடியாக விழுப்புரம் செல்லும் கிட்டத்தட்ட 167 கிலோமீட்டர் தூரத்தை 1 மணி நேரத்தில் கடக்க இருக்கிறது. சென்னை டு விழுப்புரம் வழிப்பாதையின் தொடக்கமாக சென்னை அல்லது சென்னை சென்ட்ரல் இருக்கலாம், அல்லது எழும்பூரிலிருந்து ரயில்கள் இயக்கப்படலாம். அதே போல இந்த வழித்தடத்தின் கடைசி ஸ்டேஷனாக விழுப்புரம் அமைகிறது. இரண்டாவதாக சென்னை டு வேலூர் செல்லும் வழித்தடத்தின் வழிப்பாதைகளாக சென்னையிலிருந்து பூந்தமல்லிக்கும், பூந்தமல்லியிலிருந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கும், ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து சுங்குவார் சத்திரத்திற்கும், சுங்குவார் சத்திரத்திலிருந்து பரந்தூருக்கும், பரந்தூரிலிருந்து காஞ்சிபுரத்திற்கும், காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணத்திற்கும், அரக்கோணத்திலிருந்து ராணிப்பேட்டைக்கும், ராணிப்பேட்டையிலிருந்து இறுதியாக வேலூர் ரயில் நிலையத்தை அடைகிறது. இந்த வழித்தடத்தின் தொடக்க புள்ளியாக சென்னை அல்லது சென்னை சென்ட்ரலிலிருந்து இயக்கப்படலாம், அல்லது எழும்பூரிலிருந்து ரயில்கள் இயக்கப்படலாம். அதே போல இந்த வழிப்பாதையின் கடைசி ஸ்டேஷனாக வேலூர் ரயில் நிலையம் இருக்கிறது. இந்த புதிய மின்னல் வேக ரயிலை பற்றிய உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.